வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம Raghu kethu peyarchi பலன்கள் பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். Raghu kethu peyarchi அடுத்து kanni rasi என்பர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது. இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா டாரட் பிரசன்னம் மூலமாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த சேனல்ல வரக்கூடிய இந்த டாரட் பிரசன்னத்திற்கு எல்லாருடைய ஆதரவும் நல்லா இருக்கு. உங்களுடைய கேள்விகள், நிறைய பேருடைய கேள்விகள் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த டாரட் பிரசன்னம் நாங்கள் எதுக்காக பார்க்கணும், என்ன மாதிரியான இது ஜோதிட முறை அப்படின்ற மாதிரியாக நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இது இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல ஒரு தெய்வ பலத்தோட தான் நான் இந்த டாரட் பிரசன்னத்தை ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்றது நல்லா தெரியுது. இந்த kanni rasi என்பர்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய தெய்வத்தினுடைய பேரை நீங்கள் கீழே பதிவு பண்ணுங்க. ஏன்னா தெய்வ பலம் இருந்தால் தான் நம்ம இந்த ராசி என்பர்களுக்கு உண்டான பலன்களை முழுமையாக காண முடியும். இந்த டாரட் பிரசன்னம்ன்றது நான் முதல்லயே சொன்ன மாதிரி இது ஒரு பிரசன்ன முறை. உங்களுக்கு உண்டான தேவைகள் நிறைவேறாம இருக்கலாம். சில பேருக்கு குழந்தை பாக்கியம் ஒரு கடந்த ஒரு 3 வருடமா நிறைவேறாம இருக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம், அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுனால எனக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்குமா இப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் இருக்கும். இதை நம்ம ஜாதகத்துல பார்க்கறத விட இந்த மாதிரியான ஒரு பிரசன்ன முறையில பார்க்கும்போது அந்த கேள்விகளுக்கு ஒரு துல்லியமான ஒரு தீர்வு, ஒரு பதில்ன்றது நமக்கு இந்த டாரட் பிரசன்னம் முழுமையா கொடுக்கும். இந்த kanni rasi என்பர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து வாழக்கூடியவர்கள். தன்னுடைய வாழ்நாளில் தனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்லாம் இல்லை, எல்லார்கிட்டையும் தன்னுடைய வாழ்க்கையை விட்டு கொடுத்து வாழ்பவர்கள். இந்த என்ன தேவைகள் இருந்தாலும் அந்த தேவைகளை வெளியில காட்டாம என்ன வருதோ அதை அனுபவிச்சுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியாக சூழ்நிலைக்கேற்றவாறு மாறக்கூடியவர்கள் நம்ம kanni rasi என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த kanni rasi என்பர்களுக்கு இந்த Raghu kethu peyarchi என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த Raghu kethu பெயர்ச்சியில இந்த kanni rasi என்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுது. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு உயர்ந்த இடத்திற்கு போகிறதுக்கு உண்டான ஒரு மாற்றங்கள். வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா பதவி இடமாற்றம் அமையறதுக்கு உண்டான ஒரு நேரம். அந்த பதவி இடமாற்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புகளை உங்ககிட்ட கொடுத்து, இப்ப பாத்தீங்கன்னா இந்த கார்டில் இருக்கக்கூடிய அந்த மனிதர் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பை கையில எடுத்து கீழே இருக்கக்கூடிய அடுத்த அடுத்து ஒரு இதெல்லாம் இவர் எடுக்கணும். இந்த மாதிரியாக ஒரு மிக உயர்ந்த இடத்துல இருந்து அடுத்தடுத்து பொறுப்புகளை சுமக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு முழு அமைப்பாக தான் இந்த kanni rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. இதன் மூலமாக நான் இப்போ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுக்கிறேன், அதன் மூலமாக எனக்கு நல்ல வருமானம் கிடைக்குமா, ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்கிறீங்க, அந்த தொழில் மூலமாக எனக்கு நல்ல வருமானம் வருமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கும். கண்டிப்பாக இந்த kanni rasi என்பர்களுக்கு புதிய தொழில் முயற்சிகள்னால நிறைய வருமானங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். எல்லாருமே இந்த அளவுக்கு பாடுபடுறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு வருமானத்திற்காக தான். எவ்வளவோ நம்ம சம்பாதித்தாலும் அந்த வருமானம் ஏதாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு தடைபட்டு நிக்குது. அந்த தடையை நிவர்த்தி செய்யறது இந்த Raghu kethu peyarchi இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. அதனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல, இந்த Raghu kethu பெயர்ச்சியின் காலகட்டத்துல கன்னி ராசி அன்பர்களுக்கு தடைப்பட்ட வருமானங்கள் எல்லாமே மீண்டு வருவதற்குண்டான ஒரு நேரம். தொழிலில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் நிவர்த்தி அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். எப்போதுமே வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் இப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு அதிலிருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் நீங்க உங்களுடைய சொந்த ரீதியாக நீங்க ஒரு கோர்ட்டு கேஸுக்கு போகாட்டிலும் அலுவலக ரீதியாக கூட நீங்க கடந்த காலத்துல அந்த வழக்குகளுக்கெல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ அதுல இருந்துலாம் உங்களுக்கு நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அலுவலகத்துக்காக தான் நீங்க போயிருப்பீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து உங்களுக்கு தூக்கமே வந்திருக்காது. என்னடா இது, நம்ம செய்யறது என்னமோ மற்றவங்களுக்காக செய்யறோம், ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த அதனுடைய தாத்பரியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு வீட்டுக்கு போனீங்கன்னா அதை பற்றி தான் பேச்சாவே இருக்கும். இன்னைக்கு கோர்ட்டில் இந்த கேஸ் வந்திருக்கு, அந்த கேஸ் வந்திருக்கு, ஒவ்வொன்றும் கேட்கும் போதே பயமா இருக்கு அப்படின்ற மாதிரியாக அந்த பயமும் பதட்டமும் உங்க கூடயே டிராவல் ஆகக்கூடிய ஒரு நேரமாகலாம் இருந்திருக்கும். இந்த மாதிரியான வழக்குகளிலிருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த Raghu kethu peyarchi இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை உங்க கையில. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இப்போ இந்த காலகட்டம் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு ஆடம்பர ஒரு உணர்வுகளுக்கோ, அடுத்து பார்த்தீங்கன்னா நாகரீக உணர்வுகளுக்கோ நீங்க அங்க இடம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த வாழ்க்கை வாழ்றது வந்து பாத்தீங்கன்னா அனுபவிக்கிறதுக்காக தான் அப்படின்னு நினைச்சு நீங்க வாழ்ந்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் மீண்டும் எழுவதற்குண்டான ஒரு நேரம். அதனால வாழ்க்கையை உணர்ந்து வாழ்ந்தீங்க அப்படின்னா இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை நீங்க என்ன மாதிரி வடிவமைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரம். எப்படி நம்ம ஒரு களிமண்ணை எடுத்து அதை ஒரு பொம்மையாகவோ பானையாகவோ இந்த மாதிரி நமக்கு என்ன இஷ்டப்படுதோ அதை தான் நம்ம உருவாக்குறோம். அதே மாதிரி தான் உங்களுடைய சிந்தனையை சார்ந்து தான் இந்த Raghu kethu peyarchi முழுமையாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால உங்களுடைய சிந்தனைகளை தெளிவா வச்சுக்கோங்க. எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாம, நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த கன்னிராசி என்பர்களினுடைய குணாதிசயங்கள்ல மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு எண்ணம் உடையவர்கள். இந்த காலகட்டம் அதை தவிர்த்துருங்க.
யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. உங்களுடைய உரிமையை கேட்டு வாங்குங்க. வாங்கும்போது கண்டிப்பா அதிலிருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வருமான தடைகள் முழுமையா நீங்கியாச்சு. இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய வருமான தடைகள் அதிகமாக நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எல்லா இடத்துல இருந்தும் பலதரப்பட்ட வருமானம் பல மடங்காக வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு நீங்க ஷேர் மார்க்கெட்ல லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வரக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துலலாம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டிருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு ஒரு வருமானமாக மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா நீங்க ஒரு வாடகை வீட்டுக்கு போயிட்டு அந்த கட்டின வீட்டுல இருந்து வாடகை பெறக்கூடிய ஒரு நேரமாகும். இப்படி அந்த வருமானத்தை எப்படி பெருக்கிறது அப்படின்னு யோசிச்சு அந்த வருமானத்தை இரட்டிப்பாக்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. ஆண்கள் பெண்கள் பழகிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கன்னிராசி அன்பர்கள் வெளிநபர் ஆண்களோடையும் வெளிநபர் பெண்களோடையும் பழகிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாத, திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் பழகிறதுல ரொம்ப கவனமா இருங்க. அப்படி பழகுறவங்க தேவையில்லாத ஏமாற்றத்தையும் இந்த காலகட்டம் சந்திக்கக்கூடும். ஏன்னா உங்க கூட பழகுறவங்க இந்த ஒரு பணம் காசுக்காக தான் பழகுவாங்களே ஒழிய வேற எதுக்காகவும். அதை தான் இந்த பிரசன்னம் முழுமையா நமக்கு காமிக்குது. அப்படி நமக்கு இந்த பிரசன்னம்லாம் எப்படி நமக்கு இந்த மாதிரியான தகவல்களை சொல்லுது அப்படின்ற காக்கும்போது அந்த தெய்வ பலம் கூட இருக்கணும். தெய்வ பலம் கூட இருந்தால் ஒழிய நம்மளால இந்த மாதிரியான விவரித்து சொல்லவே முடியாது. நம்ம இந்த பதிவெல்லாம் போடும்போது சில விஷயங்களை வெளியில சொல்ல முடியும், சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரியான பிரசனங்கள் சொல்லும்போது நம்மளுடைய வாய் தவறியே சில வார்த்தைகள் வந்துகிட்டே இருக்கும். அதை தான் நான் சொன்னேன், ஆண்களும் பெண்களும் மிகவும் எச்சரிக்கையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய வருமானத்திற்காகவும் உங்களுடைய சொத்து சுகத்திற்காகவும் அவர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. திருமணமான பெண்களும் ஆண்களும் பார்த்தீங்கன்னா உங்க கூட இருக்கவங்களோட, அதாவது அந்த கணவனோ மனைவியோ அவங்களோட டிராவல் பண்ணும்போது அவங்களுக்கு உண்டான தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டே வாங்க. அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு அப்படின்னு அறிந்து செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக அது எந்த பிரச்சனைகளையும் உருவெடுக்காத ஒரு சூழ்நிலையாக தான் இந்த Raghu kethu peyarchi இருக்க போது. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய uthiram நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுக்கு வாழ்க்கையில வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு டைம். hastham நட்சத்திர அன்பர்கள் நிறைய ஒரு வேலை வாய்ப்புக்காக, வெளிநாட்டு படிப்பிற்காக, உயர்ந்த படிப்பிற்காக உங்களுடைய இடத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து chithirai நட்சத்திர அன்பர்கள் வீடு, வாகனம், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொத்துக்கள்ல முழு கவனத்தோட ஈடுபட்டு அதன் மூலமாக வருமானத்தை இரட்டிப்பாக்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம இந்த டாரட் பிரசன்னம் மூலமாக இந்த பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கும் இந்த பிரசன்னத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்டான தேவைகள், அதாவது உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.